சிங்களவர்களால் திட்டமிட்ட முறையில் தமிழர்களின் நிலங்கள் அபகரிக்கின்ற இந்த அஹ், பயணப்பாடு இன்று என்ன எந்த நிலைமையில் இருக்கின்றது
பெயர்ந்து வெளியே இருந்த இடம் பெயர்ந்து சென்ற வேளையிலே எல்லைக்கல்லு போட்டு வைத்துக் கொண்டு இப்பொழுது அதுக்குள்ளே வர முடியாது, இது காட்டு விலங்குகளுக்குரிய இடம், வீட்டு விலங்குகளுக்குரிய இடம் அல்ல என்று மறுக்கிறார்கள்.
என்றார்கள். திருகோணமலை மாத்திரம் அனைத்து திணைக்களங்களும் நிலங்களை அபகரிக்கும் வேலையில் ஈடுபடுகிறார்களோ என்ற
என்ன தோன்றுகிறது?
நான் அறிந்தேன். இங்கே கனடாவில் இயங்கி வருகின்ற கனடிய தமிழர் பேரவை அந்த தென்னமராவடி என்ற பகுதியில் அஹ், குடியேற்றங்களை மேற்கொண்டு வருவதாக, அங்கு அந்த ஃபார்முகளை அமைத்து வேலை செய்து வருவதாக முடிந்தது.
இதுதான் அங்கே உள்ள. நீங்கள் நெப்போலியனை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொன்னார், பல காலம் சொல் வீரராக இருப்பதிலும் பார்க்க சில மணி நேரம் செயல் வீரராக இருப்பது மேலல்ல.
வணக்கம் நண்பர்களே. திருகோணமலை மாவட்டத்திலிருந்து தமிழரசு கட்சி சார்பாக பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்ற மதிப்பிற்குரிய சண்முகம் குகதாசன் அவர்களுடன் இன்றைய நேர்காணலில் உங்களை நான் இணைத்துக் கொள்ள இருக்கின்றேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
அஹ், இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களை இணைத்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
அஹ், பாராளுமன்றத்திற்கு தெரிவான பிறகு முதற் தடவையாக முதல் முதல் முறையாக வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றீர்கள். பாராளுமன்ற தெரிவாகின பிறகு இந்த பயணத்தின் நோக்கம் தொடர்பாக அறிந்து கொள்ள முடியும்.
இந்த பயணம் வந்து நான் இந்த நாட்டிலே தான் நீண்ட காலம் இருபது ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்த நான் இந்த நாட்டால் பல நன்மைகளை அடைந்த நாங்கள். எனவே முதலாவது இந்த நாட்டுக்கு வர வேண்டும் முதல் நோக்கம். அடுத்தது எங்களுடைய திருகோணமலை நலன்புரி சங்கம் எனக்கு ஒரு பாராட்டு விழாவையும் வரவேற்பு விழாவையும் வைக்க ஒரு விழாவை ஒழுங்கு செய்திருந்தால் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது முதன்மையான நோக்கம். இந்த நோக்கங்கள் அடிப்படையில் தான் இங்கே வந்தேன்.
அஹ், மதிப்புக்குரிய சண்முகம் அஹ், குகதாசன் அவர்களிடத்தில் என்னிடம் எனக்குள்ள இருந்த கேள்வி ஒன்று என்னவென்று சொல்லி சொன்னால், அஹ், அதாவது நினைக்கிறேன் எண்பதுகள் எண்பதுகளின் பிற்பகுதியில் நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறி அஹ், திரும்பவும் அண்மை கிழமை இரண்டாயிரத்தி பதினேழில் மீளவும் அஹ், திருகோணமலைக்கு வந்து சேர்ந்து எப்படி முடிந்தது உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதுக்கு? ஏனென்றால் ஒரு அஹ், ஒரு தமிழ் தேசியம் சார்பாக இயங்குகின்ற ஒருவர், அஹ், மேடை பேச்சுக்கள் நான் பார்த்த அளவில் சமூக வலைதளங்களில் ஒரு மேடை பேச்சுக்கள் இல்லை, அஹ், சமூக ஊடகங்களிலோ இந்த ஊடகங்களிலும் உங்களுடைய நேர்காணல்கள் இருந்தது. ஆனால் அஹ், இங்குள்ளவர்கள் சிலரிடம் அவர் ஒரு செயல் வீரன் என்று சொன்னார்கள். அஹ், உங்கள் உங்களிடம் இந்த விஷயத்தை நான் அறி கட்டாயம் உங்களிடமிருந்து நான் பலர் அறிந்து கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய என்று சொல்ல விட கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம், அதாவது அஹ், எவ்வாறு முடிந்தது?
நீங்கள் நெப்போலியனை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொன்னார், பல காலம் சொல் வீரராக இருப்பதிலும் பார்க்க சில மணி நேரம் செயல் வீரராக இருப்பது மேலல்ல.
ம்.
நான் இலங்கையில் இருந்தாலும் இலங்கையை விட்டு வெளியேறி இருந்தாலும் தொடர்ச்சியாக திருகோணமலை மாவட்டத்தோட உறவை பேணிக் கொண்டு தான் இருந்தேன்.
ம்.
எழுபத்தி ஏழுல இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை கிட்டத்தட்ட ஆயிரம் குடும்பங்களை திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள குச்சவெளி பிரதேச அளவில் உள்ள கல்லம்பத்தை, மொரவை பிரதேச அளவு பிரிவில் உள்ள நொச்சிக்குளம், சாந்திபுரம், மூதூர் பிரதேச அளவில் உள்ள புளியடிச்சோலை போன்ற இடங்களிலே குடியமர்த்தி குடியமர்த்தி இருக்கின்றோம்.
ம்.
அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு அங்கே அந்த இந்த குடியேற்றங்களுக்கு விளைவாக நான் அங்கே வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு சிறையில் போய் சிக்கல்பட்டு நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் வந்தது. தமிழ்நாட்டுக்கு போனதுக்கு பிறகும் அங்கே வந்திருந்த ரெண்டு லட்சம் அகதிகளுக்கு என்னுடைய கல்வி மறுவாழ்வு விஷயங்களில் துணை செய்து கொண்டிருந்தேன். திருப்பி கனடாவுக்கு வந்ததுக்கு பிறகு திருவண்ணாமலை நலன்புரி சங்கத்தோடு இணைந்து இலங்கையில் உள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு பல்வேறு நிவாரணம் அல்லது இடர் உதவி, மறுவாழ்வு போன்ற கல்வி போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக கவனம் செலுத்தி கொண்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு போன பதினேழு கடைசி டிசம்பர்ல போனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து தொடர்ச்சியாக மாணவருடைய கல்வி, கணவன் இல்லாத பெண்கள், பெண்கள் இல்லாத குடும்பத்தினுடைய உதவி செய்தல், எல்லைப்புற கிராமங்களை பாதுகாத்தல், அடிப்படை தேவைகளை வழங்குதல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தபடியாலே
உங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு இலகுவாக போய்விட்டது. மக்கள் மத்தியில் உங்கள் அறிமுகம் என்பது அஹ்,
பெரிய சிறப்பாக கிராமப்புறத்தில் உள்ள மக்கள் எங்களை பெருமளவாக ஆதரித்திருந்தார்கள்.
ம்,
ஒரு பொது கூட்டம் நடத்தவில்லை. சின்ன சின்ன கூட்டங்கள், சந்திப்புகளை கிராமங்களில் நடத்தினதை தவிர கூட்டங்கள் நடத்தவில்லை. அப்படின்னு மக்கள் வாதளித்திருக்க சில அதிகாரிகள் சொன்னார்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நன்றி உள்ளாக்கள் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட உங்களோட வெற்றியின் மூலம் சுனாமி அலை வீசிய நேரத்தில் நீங்கள் அதை தாண்டி வந்திருக்கிறீர்கள்.
அதை தான் நான் அதாவது நான் எனக்கு ஒரு எனக்குள்ள ஒரு கவலையாக போய்விட்டது. உங்க அதாவது சண்முக அதாவது குகதாசன் அவர்களுடைய வெற்றி வந்து கொண்டாடப்படவில்லையோ, அதாவது இந்த ஊ- ஊடகங்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லையோ என்ற மாதிரி எனக்கு பார் பார்க்க வேண்டிய அஹ், ஏற்பட்டது. காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், உம், அந்த மிகவும் கட்டாயம் நாங்கள் பேச வேண்டியது உங்களோட வெற்றி. அதாவது உங்களுடைய செயற்திறனை, உங்களுடைய செயற்பாடுகள் அஹ், தொடர்பாக மற்றவர்களும் அஹ், அதை கற்றுக்கொண்டு அவர்களும் அதை செயற்படுத்த வேண்டும் என்பதுதான் அஹ், எனது அஹ், விருப்பமாக இருந்தது. அதுதான் இந்த கேள்வியை நான் உங்களிடத்தில் முன்வைத்தேன்.
மக்களோட நீங்கள் மக்களுக்காக சேவை செய்தீங்கன்னா மக்கள் அதுக்கு போய் அரசியல் பெருசா பேசணுன்றது வேண்டும் இல்லை.
எ- என்னடா ப- இன்னொரு முக்கியமான கேள்வி, அந்த நேர்காணலை மேற்கொள்வதற்கான காரணமும் அதுவாகத்தான் இருக்கு. ஏனென்றால் ஏனென்றால் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் எம் எம்- எம் தாயக பகுதியின் தலைநகரமாக நாங்கள் கொண்டாடுகின்ற ஒரு மாவட்டம். ஆனால் அந்த மாவட்டம் ஏனைய மாவட்டங்களுடன், அதாவது வடக்கு கிழக்கு அஹ், வட- வடகிழக்கு மாகாணங்களில் இருக்கின்ற ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடும் பொழுது அதிகப்படியான அஹ், அஹ், பிரச்சனைகளை எதிர்கொள்கின்ற ஒரு மாவட்டமாக இருக்கின்றது. குறிப்பாக இதுவரை காலமும் அஹ், நில அபகரிப்பு என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டும். இன்று அதன் நிலை நிலை என்ன- தற்- தற்கால சூழலில் அது என்ன நிலைமையில் இருக்கின்றது? இந்த நில அபகரிப்பு, அதாவது சிங்களவர்களால் திட்டமிட்ட முறையில் தமிழர்களின் நிலங்கள் அபகரிக்கின்ற இந்த அஹ், பயணப்பாடு இன்று என்ன எந்த நிலைமையில் இருக்கின்றது?
திருகோணமலை என்ற வரலாறு நிலப்பரப்பினுடைய வரலாறுன்னு சொல்லலாம். நிலப்பிரச்சனை தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இலங்கை சுதந்திரம் அடைந்த காலம் தொடக்கம் இந்த சிக்கல் இருக்கிறது. இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு நீர்ப்பாசன திட்டங்கள் என்ற அடிப்படையிலே கந்தளாய் குளம் கந்தளாய் குளத்திட்டம், அல்லை திட்டம், பெரிய விழா குளத்திட்டம், ஜெனரஞ்சன குளத்திட்டம், இவ்வாறு பல்வேறு குளத்திட்டங்கள் ஊடாக ஏறத்தாழ நாற்பதாயிரம் ஏக்கர் நிலத்திலே பெரும்பான்மை மக்கள் குடியேற்றப்பட்டு தமிழ் மக்கள் நிலம் இல்லாமல் இருந்த சூழலையும் அவர்களுக்கு போதிய நிலம் வழங்கப்படாமல் வெளியிடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் குடியமர்த்தப்பட்டு நாற்பதாயிரம் நிலம் நாற்பதாயிரம் ஏக்கர் நிலம் பறிபோயிருக்கிறது. அது சுதந்திரம் அடைஞ்ச காலத்தொடக்கம் நடைபெற்ற நிகழ்ச்சி. அது ஒரு பழைய கதையாக போய்விட்டது. இப்பொழுது இப்பொழுது புது கதை என்னன்னு சொன்னால், பல்வேறு திணைக்களங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடைபெற்ற போர் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மக்கள் பெரும்பான்மையானவர்கள் தங்களுடைய இடங்களை விட்டு இடம்பெயர்ந்திருந்தார்கள். அந்த சூழலிலே வனத்துறை என்ன செய்தென்றால் அந்த காணிகளுக்கு எல்லைக்கல்லை போட்டு தங்களுடைய நிலம் ஒன்று அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ நாற்பதாயிரம் ஏக்கர் நிலம் அவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பதாயிரம் ஏக்கர் நிலமும் மக்கள் விவசாயம் செய்த காணிகள் அல்லது குடியிருந்த காணிகள், அதற்குரிய அடையாளங்கள் எல்லாம் காணப்படுகின்றன. அது வனத்துறை இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி ஓராயிரம் ஏக்கர் வரையில் பிடித்திருக்கிறது. இதை தவிர வனவிலங்குத்துறை வனவிலங்குத்துறை என்ன செய்வது என்றால் அவர்களும் அதே மாதிரி தான். மக்கள் அந்த மாடுகள் பண்ண வச்சு மேய்ச்சி கொண்டு வந்த கால்நடை வளர்ப்பாளர்கள் அந்த மாவட்டத்தை விட்டு புறம்பெயர்ந்து வெளியேறிந்த இடம்பெயர்ந்து சென்ற வேளையிலே எல்லைக்கல்லு போட்டு வைத்துக் கொண்டு இப்பொழுது அதுக்குள்ளே வர முடியாது, இது காட்டு விலங்குகளுக்குரிய இடம், வீட்டு விலங்குகளுக்குரிய இடம் அல்ல என்று மறுக்கிறார்கள். சிறப்பாக வெருகல் என்ற பிரதேச செயலாளர் பிரிவிலே அறுநூறு கால்நடை வளர்ப்பாளர்கள் இருபத்தி ஏறத்தாழ இருபத்தி எட்டாயிரம் கால்நடைகளோடு மாட்டுக்கு மேய்ச்சல் தடை இல்லாமல் துன்பப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தம்பலாமம், குச்சவள்ளி போன்ற பிரதேச செயலக பிரிவுகளிலையும் இந்த கால்நடைகளுக்கு மேய்ச்சல் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்த பிரச்சனை திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் நீங்கள் சிறப்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். மயிலத்தமடு, மாதவன் என்ற பகுதிகளில் இந்த பிரச்சனை இருக்கின்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ ஒரு ஆறாயிரம் ஏக்கர் நிலம் வனவிலங்குத்துறையாலே கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலம் ஒரு காலத்திலே போருக்கு முன்பு இன்றைய சூழலிலே நாங்கள் மாடு மேய்த்த இடங்கள், அதற்குரிய ஆதாரங்கள், சான்றுகள், உறுதிகள் எல்லாம் இருக்கிறது. ஆங்கிலேயர் காலத்து உறுதிகளும் இருக்கின்றன. அப்படியும் அதுக்குள்ளே செல்ல முடியாத சூழலிலே இருக்கிறோம். அது இரண்டாவது பிரச்சனை. மூன்றாவது தொல்பொருள் துறை. தொல்பொருள் துறை பல ஆண்டுகளாக, சில நூற்றாண்டுகள், உதாரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள திரியாய் கிராமத்திலே நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் விவசாயம் செய்த காணிகள், அந்த காணிகளுக்கு பிரித்தானியர் காலத்து உறுதிகளும் உண்டு. அந்த காணிகளை எல்லைக்கல்லு போட்டு வைத்துக் கொண்டு அதுக்குள்ளே விவசாயம் செய்ய விடாமல் தடுக்கிறார். அவர்கள்ட்ட நாங்கள் கேட்டோம், நாங்கள் முன் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக விவசாயம் செய்திருக்கிறார் மக்கள் குறைஞ்சது முன்னூறு முறை அந்த வயலை விவசாயம் செய்திருப்பார்கள், உழுதிருப்பார்கள். அப்பொழுது வராத புதர்கள் இப்பொழுது எப்படி வரப்போகிறது? அதை விட ஆழத்தில் இருக்கும், அதுதான் நாங்கள் பார்க்க வேண்டும், தோண்டி பார்க்க வேண்டும் என்று விவசாயம் செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, துறைமுக அதிகார சபை துறைமுக அதிகார சபை பட்டணம் சூழல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பதினோரு கிராம சிவகர் பிரிவுகளில் உள்ள ஐயாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை எல்லை கல்லை போட்டு வச்சு தங்களுடைய எல்லையை போட்டுக்கொண்டு அதுக்குள்ளே மக்கள் ஒன்றும் செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். இந்த காணிக்குள்ளே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ஏக்கர்ல மக்கள் நூற்றாண்டு கணக்கில் குடியிருக்கிறார்கள். நூற்றாண்டுக்கு மேற்பட்ட காலமாக குடியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களோட வீடுகளை புதிதாக திருத்தி அமைக்கவோ மாற்றி அமைக்கவோ கட்டடம் கட்டவோ அவர்கள் ஒப்புதல் வாங்க வேண்டியிருக்கோ, ஒப்புதல் கிடைப்பது அரிதாக இருக்கு. அதனுடைய ஒன்றும் செய்ய முடியாத சூழலில் இருக்கிறார்கள். இது இன்னொரு வகை. இதை தவிர புத்த பிக்குகள் இன்னொரு பக்கத்தாலே திருவண்ணாமலை மாவட்டத்திலே பதினோரு கிராம சபை பிரதேச செயலாளர் பிரிவுகள் இருக்கின்றன. அதிலே ஒன்று குச்சவெளி. குச்சவெளி முல்லைத்தீவிலே தொடங்கி பட்டணத்திலே முடியுது. அந்த குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே முப்பத்தொரு விகாரைகளை அமைக்கின்றார். அதற்கான முயற்சிகள் நடைபெற்று அமைக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றன. இது அண்மையில தொடங்குகிற விஷயம் அல்ல. நல்லாட்சி காலத்திலே இருந்தே இந்த அளவில் நடக்குது. கிழக்கு கோத்தா கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததன் பின்பு கிழக்கு மரபுரிமை செயலணி என்ற ஒன்றை உருவாக்கி அதற்கு பானாங்குடி திலகவன்ச தேரர் என்பவரை துணைத் தலைவராக நியமித்தார். அவர் இதுதான் அவருடைய பணி. இந்த முப்பத்தி ஒரு விகாரைக்குமாக முப்பத்தொரு விகாரை எவ்வளவு தூரத்தில் கட்டப்படுதுன்னா நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ள குச்சவெளியிலே முப்பத்தொரு விகாரை கட்டப்படுது. அந்த விகாரைகளுக்கான காணியில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஏக்கர் ஒதுக்கப்பட்டிருக்கு. அது போதாதுன்னு இன்னும் புதுசு புதுசாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக திரியா கிராமத்திலே மூன்று விகாரைகள் கட்டுவதற்கு எண்ணூற்றி பதினோரு ஏக்கர் அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கி கொடுத்திருக்கிறது.
ம்,
இப்போ அது போதாதுன்னு இன்னொரு ஒரு விகாரை கல்ல இருக்கிற ஒரு விகாரைக்கு கிரிகண்டு சாயம் என்ற விகாரைக்கு மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் அளக்கும்படி கோத்தபாய ராஜபக்ச காலத்திலே கடிதம் வந்தது.
ம்,
நாங்கள் காட்டிய எதிர்ப்பு காரணமாக அது கிடப்பிலே போடப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் காணியில தான் முன்னூற்றி அறுபது குடும்பங்கள் வாழ்கின்றன.
ம்,
அவருடைய வீடு வயல் வளவுகள் எல்லாம் அதுக்குள்ளே அடங்குது. அப்ப அவர்கள் வேற ஒரு இடம் இல்லை, அவர்களுக்கு போக்கணம் இல்லை. அப்படியே அவர்களை எதிர்த்தவர்கள் எதிர்த்தபடியாக அளக்காமல் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருக்கு. இதை தவிர திருகோணமலை மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் தமிழ்நாட்டில் உள்ள முகாம்களிலே தங்கி இருக்கிறார்.
ம்.
அவர்களுடைய காணிகளும் புற உரிமையற்றவர்களாலே அபகரிக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. அரசாங்க அதிகாரிகள் அதிகாரிகளோடு பேசினால் அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட தொடர்புடைய உரிமையாளர்களை கொண்டு வாருங்கள், காணியை விடுவித்து தரலாம்னு சொல்றாங்க. உரிமையாளர்கள் வருவதாக இல்லை. இதுவும் ஒரு பக்கமான பிரச்சனை. இதை தவிர அரசு என்னுடைய எல்லை நிர்ணய குழு என்ற ஒரு குழு இருக்கிறது. அந்த குழு எல்லைகளை நிர்வாக எல்லைகளை மாற்றி அமைப்பதற்கு பதிலாக தமிழ் மக்களுடைய தமிழ் நிலங்கள் தமிழர்களுடைய நிலங்களை சிங்கள பகுதியில் சேர்க்கின்ற முயற்சியிலே தான் திட்டங்களை முன்மொழிகிறார்கள்.
அதாவது அதாவது இப்ப திருகோணமலை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் உள்ள திணைக்களங்கள் வந்து அவர்களுடைய அவ- அந்த திணைக்களத்துக்குரிய வேலைகளை செய்கின்றார்கள். திருகோணமலை மாத்திரம் அனைத்து திணைக்களங்களும் நிலங்களை அபகரிக்கும் வேலையில் ஈடுபடுகிறார்களோ என்ற எண்ணம் தோன்றுகின்றது.
என்ன தோன்றுகிறது? இதுதான் அங்கே உள்ள சூழல். இவ்வாறு பல்வேறு பல்வேறு துறையாலையும் அவர்களுடைய நிலங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள நிலங்கள் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழல் அல்லது கையகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழல் காணப்படுகிறது. அரசாங்கம் ஒரு புறத்திலே விவசாயத்தை உணவு உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் இந்த வனத்துறை நிலங்களை விட மறுக்கிறது. ஒரே அரசாங்கத்துக்குள்ளே ரெண்டு முரண்பட்ட செயற்பாட்டை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலங்களை விட்டால் நமக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய விவசாய உற்பத்தி வரி அரிசி இறக்குமதி செய்கிறார்கள், நெல்லரிசி உற்பத்தி செய்யப்படுகிறார்கள் இல்லை என்ற சூழல் தான் காணப்படுகிறது. முந்தைய அரசோடு பேசிய பொழுது முந்தைய
அதாவது ரணில்
ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் குடியிருத்தலைவர் இருந்து பேசிய பொழுது அவர் எண்பத்தைந்தாம் ஆண்டுக்கு முதல் விவசாயம் செய்த காணி எல்லாத்தையும் விடுவிப்பதற்கு ஒரு ஆணையை பிறப்பித்தார். அந்த ஆணையை அதிகாரிகள் செயல்படுத்தவில்லை. அவர்கள் நாங்கள் போய் இப்படி அரசாங்க ஆணை இருக்குன்னு சொன்னோடனே நீங்க உங்களோட காணிக்குரிய உறுதியை கொண்டு வாருங்க, இந்த உறுதி சரியான நாங்கள் பார்க்க வேணும் அப்படின்னு காலத்தை இழுத்தடித்து அந்த அந்த ஆணையை செயல்படுத்தவில்லை. இனி புதுசா வந்திருக்கிற அரசாங்கம் பேசி பார்க்க வேணும்.
இந்த அரசாங்கம் வந்து அந்த ஊழல் இல்லாத அரசாங்கம், இனம் இனவாதம் பேசாத ஒரு அரசாங்கமாக இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு சாதகமான அரசாங்கம் அரசாங்கமாக எல்லா இனங்களாலும் ஒரு கொண்டாடப்படுகின்ற ஒரு அரசாங்கமாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் உங்களுடைய இந்த இந்த நீங்கள் எதிர்கொள்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு ஒரு சாதகமான சூழல் நிலவுவதாக நாங்கள் எண்ணிக்கொள்ளலாமா?
பேசி பார்த்ததுக்கப்புறம் தெரியும், இப்பொழுது சொல்ல முடியாது. சொல்றது எல்லாருக்கும் எளிது, அறிவார் சொல்லிய வண்ணம் செய்யல என்று வள்ளுவர் சொல்வார். சொல்றது எல்லாருக்கும் எளிது, அதை செய்வேன் இதை செய்வேன் நடைமுறைப்படுத்த போகும்போது சிக்கல் தெரியும். இந்த அரசாங்கத்தோடு நாங்கள் விடாமல் தொடர்ந்து பேசி இந்த நிலங்களை விடுவிப்பதற்கான முயற்சிகளை செய்வோம்.
இன்னொரு சாதகமான சூழல் என்னவென்று சொன்னால், திருகோணமலை மாவட்டத்திலிருந்து தேசிய கட்சி சார்பாக ஒரு பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவாகி இருக்கிறார். அவர் எவ்வாறான உங்களுடைய பயணப்பாட்டிற்கு எவ்வாறான ஒத்துழைப்பை நல்கின்றார்?
இப்பொழுதுதான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு மாதமாக இல்லை, இன்னும் ஒரு மாதம் ஆகிவிட்டது.
ம், ம்,
தொடர்ந்து இனி அடுத்த ஆண்டிலே இருந்தால் அவர்களோடெல்லாம் பேசி பார்க்க முடியும். சும்மா சந்திக்கும் பொழுது பேசிக்கும் ஆழமாக இந்த சிக்கல்களை பேசவில்லை.
ம். இன்னொரு விடயம், அதாவது இது ஒரு முக்கியமான பிரச்சனை. நீங்கள் இதுவரையும் சொன்ன சொன்னது போல ஒரு தனி தமிழ் மாவட்டமாக இருந்த திருகோணமலை மாவட்டம் அதன் விகிதாசாரம், தமிழ் மக்களின் விகிதாசாரம் இன்று எந்த அளவு மாறி இருக்கின்றது என்று தொடர்பாக
ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையிலே முதல் முதல் கணக்கெடுப்பு நடக்கப்பட்டது நடத்தப்பட்டது ஏழு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே.
ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு.
அதிலே அந்த வேளையிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் எண்பத்தொரு எண்பத்தொரு சதவீத தமிழ் மக்களும் ஒரு சதவீத சிங்கள மக்களும் பதினெட்டு சதவீத முஸ்லீம் மக்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி ரெண்டு இருநூறு ஆண்டுகள் கழித்ததற்கு பின்பு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எடுத்த புள்ளி விவரத்தை பார்த்தீங்களா இருந்தால் சிங்களுடைய சிங்கள மக்கள் இருபத்தஞ்சு ஒரு வீதத்திலிருந்து இருபத்தஞ்சு வீதம் உயர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் எண்பத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி ஒன்பதாக குறைந்திருக்கிறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கணக்கு. இருபத்தி நாலுல எடுத்தீங்கன்னா இன்னும் கீழே வீழ்ச்சி கண்டிருப்போம்.
இதற்கு பல்வேறு காரணிகள் கூறப்பட்டாலும் தமிழ் மக்கள் வெளியேறுவதும் ஒரு முக்கியமான காரணம். ஒன்று, குடித்தொகை அதிகரிப்பு தமிழ் மக்களுடைய குறைவாக இருக்கிறது ஒரு காரணம். அடுத்தது மக்கள் வெளியேறுவது. கடந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிலே ஒரு பெருந்தொகையான ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து தமிழ் குடும்பங்கள் வெளியேறி வெளியேறி
வெளியேறி இருக்கிறார்கள் என்றால் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் இல்லை?
நாட்டை விட்டு வெளியேறி கனடா போன்ற நாடுகளுக்கு விசா கிடைக்குதுன்னு சொல்லி எல்லாரும் வெளியேறாரு.
ம்,
அப்படி வெளியேறுவது ஒரு பிரச்சனை. ஒன்று, இயற்கை அதிகரிப்பு குறைச்சலாக இருக்கு. மக்கள் புலம்பெயர்ந்து நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு செல்வதும் ஒரு முக்கியமான சிக்கலாக இருக்கிறது.
ம், ம். இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கு தாங்கள் இதுவரை காலம் எவ்வாறான அஹ், நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றீர்கள்?
நில நில நிலப்பறிப்புகள் தொடர்பாக அரசுகளுடன் தான் பேசி முடியாத இடத்துல ஆர்ப்பாட்டம் எதிர்ப்புகளை காட்டி முடிஞ்சளவு தடைச்சிருக்கிறோம். அதை நிப்பாட்டி விட ஒன்றும் சொல்லவில்லை.
ம்,
அதை தொடர்ந்து நாங்கள் செய்ய வேண்டிய செய்ய வேண்டியவர்களாக இருப்போம். நாங்கள் எதிர்க்காமல் இருந்திருந்தால் அந்த திரியாலி விகாரைக்கு மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் அளக்கப்பட்டிருந்திருக்கும்.
ம், ம்,
எங்கள் எதிர்ப்பு காரணமாக தான் அதை நிப்பாட்டி வச்சிருக்காரு.
ம்,
வருங்காலத்தில் அந்த மாற்றங்களை கொண்டு வந்து போன போன ஜனாதிபதியோட அதை பற்றி பேசினபோது அவர் இந்த காணியின் அளவை குறைப்பதாக சொல்லியிருந்தேன்.
ம்,
செயல்பாட்டுக்கு வந்திருக்கோ வர இல்லையோன்னு தெரியாதுங்க. காணி ஒன்றை பிறப்பித்திருந்தார். அந்த அவ்வளவு காணி எடுக்க தேவையில்லைன்னு புதிய அரசாங்கத்தில் அதை பற்றி பேச வேண்டும். அது ஒரு புறம் இருக்கு. இந்த இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கு ரெண்டு மூன்று வழிமுறைகளை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்திருக்கிற தமிழ்நாட்டுக்கும் இலங்கையினுடைய வேறு பகுதியிலையும் இடம்பெயர்ந்திருக்கிற தமிழ் மக்களை மீண்டும் அவர்களுடைய குடியேற்றுவதற்கு ஊக்குவிக்க வேண்டும்.
ம்,
அது ஒரு முறை. சிறப்பாக தமிழ்நாட்டில் உள்ளவர்களை வரவழைக்க வேண்டும்.
ம்,
தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, திருவண்ணாமலையாக்கள் இலங்கைக்குள்ளேயே வேறு மாவட்டங்களில் ஆயிரம் குடும்பம் இடம்பெயர்ந்து வராமல் இருக்கு. அதையும் சேர்த்து அதை ரெண்டையும் பார்க்க வேண்டும்.
ம்,
மூன்றாவதாக, வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்திருக்கின்ற திருவண்ணாமலை மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு மாவட்டத்தில் உள்ள தமிழ் மக்கள் இரட்டை குடியுரிமை எடுக்கலாம். இரட்டை குடியுரிமை எடுப்பதன் மூலம் அவர்கள் தங்களுடைய சொத்துக்களையும் அங்கு பாதுகாத்துக் கொள்ளலாம்.
ம்.
குடித்தொகைக்கும் அங்கு குடிய குடித்தொகை அதிகரிப்பையும் கொடுக்கலாம். நாடாளுமன்ற தேர்தல்களையும் வாக்களிக்கலாம். இப்படி பல்வேறு வகையான நன்மைகள் உண்டு.
ஆமென்.
அது பெரிய செலவான விடயம் அல்ல. ஒரு முறைக்கு ஒரு ஆயிரம் டாலரை கொடுத்து ஒரு குடியுரிமை வாங்குவது இவ்வளவு யுகத்துக்கு போராடுறோம் அப்படின்னு சொல்ற மக்கள்
ம், ம். உண்மைதான். தாயகத்தின் மேல் பற்றுதலும் அஹ், தாயக தாயகத்தின் மேல் ஆர்வமும் உள்ளவர்கள், அதாவது நமது போராட்டத்தை ஆதரிப்பவர்கள் என்று பலர் பலர் இங்கே இருக்கிறார்கள், வெளியில் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நினைத்தால் இரட்டை பிரஜா உரிமை பெற்று இந்த நாட்டில் உள்ள அஹ், நிலங்களை பாதுகாப்பதற்கும் இந்த பாராளுமன்ற தெரிவுகளுக்கு ஏற்கனவே அஹ், யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் இதுவரை காலமும் ஒன்பது பத்து பாராளுமன்ற அஹ், உறுப்பினர்கள் தெரிவாகிய இடத்தில் இன்று ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகும் நிலைக்கு குறைந்து.
மற்ற மாவட்டங்களுடைய குடித்தொகை அந்த வளர்ச்சியோட ஒப்பிடும் பொழுது பார்த்தீர்களா இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து இப்போ இருபத்தி ரெண்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும்.
ம்,
ஆறுல இறங்கி இருக்கிறது, நாலில் ஒன்றாக குறைந்திருக்கிறது.
ம்,
அது காரணம் யாழ்ப்பாணத்தில் உள்ள பெருவாரியான மக்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன் அல்லது பதிமூன்று லட்சம் பதினாலு லட்சம் மக்கள் மக்கள் வெளியேறி இருக்கிறார்.
ம். இருக்க வேண்டிய வெளியேறிய
உலகத்தின் பல பகுதிகளில் அவர்கள் அவ்வளவு பேரும் குடியுரிமை இருக்கணும்.
ம்.
தாய்நாட்டின் மேல் பற்றி இருக்குதுன்னு சொன்னால், தமிழினத்தின் மீது பற்றி இருக்குதுன்னு சொன்னால், தமிழர்களுக்கு உரிமை வாங்கணும்னு சொன்னால் அவர்கள் இரட்டை குடியுரிமை எடுக்கலாம்.
ம்.
இனி அவர்கள் திரும்பி வருவார்கள் என்று நான் நம்பவில்லை.
ம்.
அவர்கள் அது அந்த சூழல் அப்படி இல்லை. அவருடைய அவர்கள் இரட்டை குடியுரிமை எடுப்பதன் மூலம் இலங்கையிலே குடித்தொகையை கூட்டலாம்.
ம்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய குடித்தொகை இருபத்தி நாலு லட்சத்தை கொண்டு வரலாம்.
ம்.
கொண்டு வருவதன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவது மட்டுமல்ல, நிதி ஒதுக்கீடுகளும் குடித்தொகை அடிப்படையில் நடக்கிறது. இந்த குடித்தொகை அதிகரிப்பை காட்டுவதன் மூலம் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு கூடுதலான நிதியை வாங்கலாம்.
ம்.
அதே மாதிரி தான் திருவண்ணாமலை மாவட்டம் எல்லா மாவட்டங்களும் அதை செய்யலாம்.
ம்.
கூடுதலாக யாழ்ப்பாணத்திலேருந்து கூட இடம்பெயர்ந்தபடி தான் நான் யாழ்ப்பாணத்தை சொல்லி காட்டினேன்.
ம்.
திருவண்ணாமலை நிலவரம் தான். திருவண்ணாமலையிலிருந்து வெளியேறி இருப்பவர்களும் தாங்கள் இரட்டை குடியுரிமை வாங்குவதன் மூலம் குடித்தொகையை கூட்டலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழக குடித்தொகையை கூட்டலாம். நிதி ஒதுக்கீடுகள் கூடுதல் கிடைக்க வழி செய்யலாம்.
ம்.
தங்கள சொத்துக்களையும் பேணிக் கொள்ளலாம். அவருடைய அதை முதலாவது புலம்பெயர்ந்திருக்கிற தமிழர்கள் செய்ய வேண்டிய கடமை அதுதான். அவர்களால் எளியாக எளிமையாக செய்யக்கூடிய விடயம். மற்றபடி நீங்கள் அங்கே வந்து குடியிருங்கன்னு சொன்னால் அவர்கள் மறப்போவதில்லை என்று எங்களுக்கு தெரியும்.
ம். இந்த எல்லை கிராமம் தொடர்பாக ஏற்கனவே ஒரு விடயம் இந்த குச்சவெளி பகுதியில் விகாரைகள் அமைக்கப்பட்டு வருகின்றது தொடர்பாக நான் அறிந்தேன். இங்கே கனடாவில் இயங்கி வருகின்ற கனடிய தமிழர் பேரவை அந்த தென்னமராவடி என்ற பகுதியில் குடியேற்றங்களை மேற்கொண்டு வருவதாக, அங்கு அந்த ஃபார்முகளை அமைத்து வேலை செய்து வருவதாக அறிகின்றோம். எவ்வாறான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள் இந்த எல்லை கிராமங்களை, அதாவது வடக்கையும் கிழக்கையும் இணைக்குகின்ற இந்த எல்லை கிராமங்களை பாதுகாப்பதற்கு?
எல்லை கிராமங்களிலே மக்கள் குடியிருப்பதற்கு முதலாவது பிரச்சனை தொழில் வாய்ப்பு, இரண்டாவது குடிநீர் பிரச்சனை. இப்பொழுது கல்லம்பத்து என்பது ஒரு ஒரு எல்லை கிராமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இனக்கலவரத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டு வந்து குடியேற்றிய கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் என்னிடம் வந்து சொன்னாங்க, நாங்கள் இடம் பெயர்ந்து போக போறோம், வேற ஊருக்கு போக போறோம், வன்னிக்கு போக போறோம். ஏன்னப்பான்னா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. நாங்கள் உடனடியாக அவர்களுக்கு அறுபத்தி தொண்ணூற்றி ரெண்டு குடும்பங்கள் அதில் வசிக்கின்றன. உடனடியாக அவர்களுக்கு இருபத்தி ரெண்டு குழாய் கிணறுகள் போட்டு நூற்றி ஐம்பது அடி ஆழத்துக்கு குழாய் கிணறு தோன்றணும் தண்ணி எடுக்க குழாய் கிணறு போட்டு அவர்களுக்கு தண்ணி குடி தண்ணீர் எடுத்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை நலன்புரி சங்கத்தின் ஊடாக அவர்களுக்கு குழாய் குழாய் கிணறு தோண்டி தண்ணி எடுத்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவருடைய வீட்டு தோ தோட்டத்துக்கு வேண்டிய ஏற்பாடு, அந்த தண்ணியிலேருந்து வீட்டு தோட்டம் செய்வதற்கு உரிய ஏற்பாட்டை செய்திருக்கிறோம். பல எல்லை கிராமங்களிலே போதுமான பொருளாதாரம் இல்லாத, பொருளாதார வசதி இல்லாத, வாழ்வாதார வாழ்வாதாரம் இல்லாத சூழலை, நீர் இல்லாத சூழலை மக்கள் இடம்பெற யோசிக்கின்றார்கள். அப்ப எல்லை கிராமங்களை காப்பாற்றணும் என்று சொல்றவர்கள் இதுகளுக்கு கொஞ்சம் உதவி செய்ய வேண்டும். தங்கட தங்கட ஊர்ல, மற்ற இடங்களில் செய்யணும் இல்லை, தங்கட தங்கட மாவட்டங்கள்ல தங்கட தங்கட ஊர்களில் செய்தால் அந்த மக்கள் அதில் இருப்பார்கள். உங்களுடைய நிலங்கள் பாதிக்க பாதுகாக்கப்படும்.
இறுதியாக ஒரு கேள்வி, அதாவது இலங்கை முழுவதும் பழங்குடி மக்கள் இருந்து வருகின்றார்கள். நான் சில ஆண்டுகளுக்கு முதல் என்னுடைய என்னோட என்னோட கடமையாற்றிய ஒருவரிடம் ஒருவர் சொன்னார், பிரேமதாச அவர்கள் ஒரு ஒரு பழங்குடி மக்களை சந்திக்க சென்ற இடத்தில் அவர்கள் பேசுகின்ற மொழி மொழியில் சில தமிழ் சொற்கள் கலந்திருப்பதாக. ஏனென்றால் கூடுதலாக பார்த்தீர்கள் தென்பகுதியில் மத்திய பகுதியில் எல்லாம் கூடுதலாக இருக்கின்ற அந்த பழங்குடி மக்கள் சிங்கள பூர்வீக குடிகள் என்ற ரீதியில் அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள் அல்லது அவர்கள் அவ்வாறு பார்க்கின்றார்கள். திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் அங்கும் பழங்குடி தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களை பாதுகாப்பது அல்லது அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, அவர்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கு எவ்வாறான முயற்சிகளை எவ்வாறான முயற்சிகளை இறங்கி இருக்கின்றீர்கள்?
திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஈச்சிலம்பத்து பிரதேச செயலாளர் பிரிவு, மூதூர் கிழக்கு, உச்சவழி போன்ற இடங்களிலே பழங்குடி மக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் பழங்குடி மக்கள் என்றால் அவர்கள் ஆகப்பழைய சூழலில் இல்லை, இப்பொழுது அவர்கள் முன்னேறி வந்த சூழலில் தான் இருக்கிறார்கள். என்றாலும் மற்ற சமுதாயங்களோடு ஒப்பிடும் பொழுது கல்வி அறிவு, கல்வி கல்வியிலும் பொருளாதார அடிப்படையிலும் பின்தங்கின சூழல்லாம் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை மேம்படுத்துவதாக இருந்தால் முதலில் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை புகட்ட வேண்டும். நாங்கள் அதிலே அந்த அந்த பழங்குடி மக்கள் மத்தியிலிருந்து திறமையான மாணவர்களை கொண்டு வந்து உவர்மலை விவேகானந்தா கல்லூரி என்ற இடத்துல வைத்து அவர்களுக்கு ஒரு தேசிய பாடசாலையை கல்வி கற்பதற்கு அனுமதி வாங்கி கொடுத்து படிப்பிப்பதோடு மாத்திரமல்லாமல் பள்ளிக்கூடம் முடிந்ததற்கு பின்பு கணிதம், அறிவியல், ஆங்கிலம், தமிழ் போன்ற பாடங்களை சிறப்பு வகுப்புகளை வச்சு படிப்பிச்சு அவர்களை ஒரு பட்டதாரிகளாக்கி, பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி பட்டதாரிகளாக்கி திரும்பி அவருடைய ஊருக்கு அனுப்பி அந்த ஊர்களை வளர்ச்சி அடைய செய்யணுன்ற நோக்கிலே செயல்படுகிறோம் ஒன்று. ரெண்டாவது, அந்த கிராமங்களிலே புதிய திட்டங்கள், வேலைவாய்ப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். பெருமளவாக உருவாக்க நான் சொல்லவில்லை, என்னுடைய காலத்திலே அதை நான் செய்கிறதற்கு எண்ணி இருக்கிறேன். அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும், நிரந்தரமான வேலை வாய்ப்பு. மற்றபடி அவர்களுடைய நிலங்களை வந்து அவர்களுடைய அறியாமை காரணமாக பல தரப்பினர் அவருடைய நிலங்களை பறித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் மீளப் பெறுவதற்கான முயற்சிகளில் ஏற்கனவே செயல்பட்டிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து அதை செய்து அவருடைய நிலங்கள் அவர்களுக்கே போகணும். அறியாமை காரணமாக சொற்ப விலைக்கு கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு சொற்ப பணத்தை வாங்கி கொண்டு காணிகளை இழந்திருக்கிற சூழலும் இருக்குது. அதை நாங்கள் தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருடைய பொருளாதார இருப்பதற்கு விவசாயம் சார்ந்தான் அவர்கள் செயல்படுவார்கள். விவசாய குளங்களை அமைத்து, நீர்ப்பாசன திட்டங்களை அமைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும். கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அந்த இடங்களிலே தரமான பள்ளிகள் இல்லை. அப்போ அவர்களை நகரப்புறங்களிலே கொண்டு வந்து கெட்டித்தரமான மாணவர்களை கற்பித்து அவர்களை திரும்பவும் தங்களோட கிராமங்களுக்கு அனுப்பி அந்த கிராமங்களை மேம்படுத்த வேண்டும் தான் என்னுடைய கருத்து.
நன்றி மதிப்பிற்குரிய சண்முகம் குகதாசன் ஐயா அவர்களை. உங்களுடைய நேர நேரப்பழு வேலைப்பளுகளுக்கு இடையில் என்னுடன் இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி. மீண்டும்
இந்த இந்த வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கும் எனது நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அனுராதபுரத்தில் உள்ள அரசாங்க வைத்தியசாலையில் தாயாரை சந்தித்தார். தனியாக அவரது வாகனத்தில் பிரயாணிக்கின்றார்கள்.
ஏனைய பயணிகள் பயணிக்கின்ற இருக்கைகள் அமைந்து அமர்ந்து விமானத்தில் பயணிக்கின்றார் என்ற செய்திகளை மாத்திரம் பரப்பிக் கொண்டிருக்கின்ற எமது மக்களை தயவு செய்து இந்த நேர்காணலினூடாக இந்த தகவலை உங்களுக்கு உங்களுக்கு தருகின்றேன். அங்கே எமது நிலங்கள் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, மக்கள் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர் இந்த இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கு உங்களாலான உதவிகளை வழங்க வேண்டும். நீங்கள் முன்வந்து இவ்வாறான செயல் வீரர்களுடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்று எமது இந்த வலையொலி சார்பாக உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் வால்மேகம் ஜெயச்சந்திரன்.